என் அன்பு தங்கமே, சட்டென்று இந்த வராகி என்னுடைய தீபத்தினை தொட்டு நீ உள்ளே வந்திருக்கின்றாய். அம்மா சொன்னவுடன் எதை பற்றியுமே என் குழந்தை யோசிக்கவில்லை. அம்மாவின் தீபத்தை எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தொட்டுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டுமே என் குழந்தை நீ தொட்டாயல்லவா? என் பிள்ளையே, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் நான் இதை சொன்னவுடன் அது உன் கண்களில் பட்டிருக்கும். அப்படியானால் நீ பேரதிர்ஷ்டத்தை செய்திருப்பதனால்தான் இன்று இந்த வாக்கு உன் கண்களில் பட்டிருக்கின்றது. நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் மிக பெரிய அதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கத்தான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த தாயானவளை காணும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனது எதை பற்றி எல்லாம் யோசிக்கின்றது என்று சற்று சிந்தித்துப் பார். முதலாவது, உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறுமா நிறைவேறாதா? இரண்டாவது, இந்த அம்மாவின் அன்பு கிடைக்குமா கிடைக்காதா? மூன்றாவது, நம் கஷ்டங்கள் எல்லாம் எப்பொழுது தீரும்? நான்காவது, உண்மையாகவே இவள் கடவுள்தானா அல்லது கற்சிலையா? ஐந்தாவது, இவள் நம்முடைய தாய். இந்த ஐந்தில் எந்த ஒரு விஷயம் என்னை பார்த்தவுடன் உனக்கு தோன்றுகின்றதோ அதை பொறுத்து மட்டும்தான் இந்த தாயானவளினுடைய வாக்கு உனக்கு புரியும். எதை நினைத்து கொண்டு இந்த தாயின் வாக்கினை கேட்க தொடங்குகின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கையாகவும் மாறும். என்னை கல் என்று நினைத்து விடுகின்ற பிள்ளைகளுக்கு வேண்டுதல் மட்டும் நிறைவேற வேண்டும் என்றால் எப்படி நடக்கும்? என்னை பார்த்தவுடன் நம்முடைய தாயானவள் வந்திருக்கிறாள் என்று எண்ணுகின்ற பிள்ளைகளுக்கு சர்வ நிச்சயமாக வாழ்க்கையில் எண்ணிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் ஈடேறும். இந்த வராகி அன்பிற்கு கட்டுப்பட்டவள். என் மீது அன்பு வைத்து என்னை தேடி வருகின்ற பிள்ளைகள், எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் என் முன்னால் நிற்கின்ற குழந்தைகள், இவர்களுக்கு வாழ்க்கையில் நினைத்தது எல்லாவற்றையுமே நான் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். ஏனென்றால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்ன தேவை என்பது ஒரு தாயாக எனக்கு நன்றாக தெரியும். நீ வாய் விட்டு சொல்லாவிட்டாலும் ஒரு அம்மாவாக நான் அதனை நிச்சயமாக புரிந்து கொள்வேன்.
என் குழந்தையே, அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், எத்தனை பெரிய கஷ்டமாக இருந்தாலும் முதலில் என்னை உன் அம்மாவாக நினைத்து விட்ட பிறகுதான் நீ உன் கஷ்டங்களை என்னிடத்தில் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நீ சொல்கின்ற உன்னுடைய கஷ்டங்களுக்கு பதில் கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் மீது நம்பிக்கை இல்லாமல் கேட்டால் எப்படி உன்னுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் என்று சற்று சிந்தித்து பார். என் பிள்ளையே, என் மீது அன்பு கொண்டு என்னை தேடி வருகின்ற எந்த ஒரு பிள்ளையாக இருந்தாலும் தன் வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதித்து விடுவார்கள். அதைத்தான் பிழைக்க தெரிந்த பிள்ளைகள் என்று சொல்வார்கள். என் குழந்தையே, எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை அழைத்து செல்கின்றதோ அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். எதிரிகளையும் துரோகிகளையும் பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருப்பாயானால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உன்னை நீ தொலைத்து கொண்டிருக்கிறாய் என்று நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று யாருமே இல்லை என்கின்ற மனநிலை ஒரு நாளும் வந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை பலவிதமான கஷ்டங்களை வெவ்வேறு கோணங்களில் வித்தியாச வித்தியாசமாகவெல்லாம் உனக்கு காண்பித்திருக்கின்றது. வாழ்க்கையை விட்டு எழுந்து ஓடிவிடலாம் என்கின்ற எண்ணத்தையும் உனக்குள் கொடுத்திருக்கின்றது. எப்படி இந்த வாழ்க்கையை வாழ முடியும், நாம் இப்படியே இருந்து இந்த உலகத்தை விட்டு சென்று விடலாம் என்றெல்லாம் உன்னை யோசிக்க வைத்திருக்கின்றது. இத்தனை யோசனைகளுக்கு மத்தியிலும் ஏதோ ஒரு பிடித்தம் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றதல்லவா? அதை பற்றி ஏன் என் பிள்ளை நீ சிந்திக்க மறுக்கின்றாய்? என் தங்கமே, கஷ்டங்கள் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், யார் வேண்டுமானாலும் உன் மனதை எப்படி வேண்டுமானாலும் குழப்பட்டும், எல்லாவற்றிற்கும் மத்தியில் என் பிள்ளை நீ வாழத்தான் போகின்றாய் என்பதனை மட்டும் எதற்காக மறந்து நிற்கின்றாய்? வாழ்ந்து காட்டித்தானே ஆக வேண்டும். அதிலும் குறிப்பாக யாரை பற்றி அதிகமாக சிந்திக்கின்றாயோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்தாக வேண்டும். இது இந்த வராகி உனக்கு விதித்திருக்கின்ற கட்டளை. இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டினால் மட்டும்தான் இந்த தாயானவளின் பிள்ளையாக இருக்க முடியும். இல்லை என்றால் என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையை வாழ்வதனால் எந்த பலனும் இருக்காது என்பதனை முதலில் புரிந்து கொள்.
யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை, யாருக்குத்தான் சோதனை இல்லை? ஒரு விஷயத்தை அடைய துடிப்பவர்கள் சரி, இப்பொழுது அந்த விஷயம் கிடைக்கவில்லையே என்று நினைத்து மேலும் மேலும் மனதிற்குள் வேதனைகளை சுமப்பதனால் மட்டும் அவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகின்றது என்று என் பிள்ளை நீ சற்று சிந்தித்துப் பார். தன்னுடைய உடலை கெடுத்து கொண்டு தன்னுடைய மனதையும் கெடுத்து கொண்டு இவர்கள் வாழ்க்கையில் கடைசி வரை எதையும் சாதிக்கப் போவது கிடையாது. கடைசியில் கெட்டுப்போவது அவர்களினுடைய உடலாக மட்டும்தான் இருக்கும். ஆனால் என்றாவது ஒரு சூழ்நிலையில் அவர்கள் நினைத்ததை அவர்கள் அடைந்தும் விடுவார்கள். ஆனால் அப்பொழுது அவர்களின் உடலானது அவர்களின் பேச்சினை கேட்காது. அப்பொழுது அது சொல்லும், அன்று நான் சொன்னேன், என் பேச்சை நீ கேட்டாயா? எனக்கு பசிக்கிறது என்று சொன்னேனே, நீ எனக்கு உணவு கொடுத்தாயா? நான் எந்த அளவிற்கு வேதனைப்பட்டிருப்பேன்? அன்று என்னை காயப்படுத்திவிட்டு உன்னுடைய வேதனை மட்டும்தானே உனக்கு முக்கியமாக இருந்தது. இப்பொழுது என்னை சரியாக விடு என்று சொன்னால் நான் மட்டும் எப்படி சரியாக முடியும் என்று அது உனக்கு பதில் சொல்லும். என் தங்கமே, அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். எல்லா பிரச்சனைகளும் தீர்வுகளை கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள்தான். எல்லா கஷ்டங்களுக்கும் பதிலுண்டு. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக உண்டு. முடிவு இல்லாத தொடக்கம் எங்கும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டால் என் பிள்ளை நீ எதற்காகவும் மனம் கலங்கி நிற்க மாட்டாய். அம்மாவின் அன்பு நமக்கு எப்பொழுதும் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமான மனநிலையோடுதான் எப்பொழுதும் வாழ பழகுவாய். என்னை புரிந்து கொண்ட பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக வாழ்ந்து காட்டுவார்கள். என் முன்னால் வந்து எனக்கு நன்றியும் சொல்வார்கள். சரி, இது நாள் வரையிலும் என்ன வேண்டுமானாலும் நடந்திருக்கட்டும். இப்பொழுதிலிருந்தாவது இந்த வராகியின் வாக்கினை கேட்கும் பொழுதாவது நம்மை வழிநடத்த நம் தாயானவள் இருக்கின்றாள். அவள் என்றும் நமக்கு அரவணைப்பை கொடுக்கின்றாள். யார் நம்மை பற்றி கவலைப்படவில்லை என்றாலும் நம் அம்மா நம்மை பற்றி கவலைப்படுகிறாள் என்பதனை மனதில் நினைத்து கொண்டாவது என் பிள்ளை நீ சற்று தெளிவாக இருக்க வேண்டுமல்லவா? இந்த தாயானவள் எனக்காகவாவது உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட முயற்சிகளை செய்ய வேண்டும்.
என்றும் எந்த சூழ்நிலையிலும் நான் மட்டும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். யார் விட்டாலும் சரி, விடாமல் போனாலும் சரி, நான் என்றுமே உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ காணத்தான் போகின்றாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு நான் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு நாள் மனதிற்குள் மிக பெரியதொரு நன்மையை கொடுக்கும். அன்று நீ புரிந்து கொள்வாய், அம்மா எதற்காக நம்மிடத்தில் இப்படியெல்லாம் சொன்னாள் என்று. யாருக்கும் அறிவுரை சொன்னால் பிடிக்காது. ஏனென்றால் அதை செய்வது எல்லோருக்கும் கடினம். அவரவர்களுக்கு வந்தால்தான் தெரியும் என்று எளிதாக சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் உனக்கு அறிவுரைகளை கொடுப்பது உன் அம்மா நான் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டு செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் என் வாக்கின்படி தெளிவாக செய். நிச்சயமாக என்றுமே இந்த அம்மாவின் அன்பு உனக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.